சரியான அமைப்பில் கட்டப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி விடங்க. அந்த ரோட்டை விட இவங்க வீடு வந்து ரோட்டை ஒட்டின மாதிரி இருக்கும். ரோடு வந்து ரெண்டு பக்கம் கிராஸாக போகுது. நீங்கள் சொல்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரோடு இப்படி கிராஸாக வந்து அவங்க வீட்டு வரைக்கும் இப்படி நேராக வருது, வி ஷேப்பில் இருக்கும். அந்த வீடு மட்டும் முன்னாடி இருக்கும். வியோ யூ ஷேப்போ அப்படி எப்படி வேணால் வச்சுக்கலாம். இப்போ இந்த கதை, இந்த ரோடு இப்படி வரும், இந்த ரோடு இப்படி வருது, இந்த வீடு மேலே இருக்குது, அடுத்தடுத்த வீடு கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகி வந்துட்டு இருக்கும். மேற்கு பார்த்த மனை இந்த ஒரு மனை மட்டும் வெளியே வருதுங்க. இதுக்கு இந்த ரெண்டு பக்கம் வரக்கூடிய ரோடு குத்துகள் வந்து மிக தவறான விஷயத்தை கொடுக்கக்கூடியதுங்க. இப்போ உங்களுக்கு சரியான விஷயத்தை கொடுக்கும் வடக்கும் கிழக்கும், மேற்கும் தெற்கும் சரியான விஷயத்தை கொடுக்காது. மேற்கு பார்த்த மனைக்கு நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். மேற்கு பார்த்த மனையில் வீதியை விழுங்கிய மனைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விழுங்கிய மனை அந்த இடத்துல செட் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பிளான் வாங்கும்போதே பக்காவாக வாங்கிக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மனை மேக்ஸிமம் கட்டாமல் இருப்பது சிறப்பு. கட்டினால் ரொம்ப பயங்கர புத்திசாலித்தனமாக பக்காவாக பண்ணணும். அது வந்து ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை சந்தித்து அதுக்கு தெளிவாக அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதை மேற்க கரெக்டாக பார்க்குதா, வாயு மூளை பார்க்குதா, நெருதி மூளை பார்க்குதா, அதுக்கு அந்த இடத்துல எப்படி கொடுத்தா ஜெனரேட் ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி மனைகள் வந்து கட்டும் பொழுது நல்லா யோசனை பண்ணி கட்டணும். யோசனை பண்ணி கட்டணுங்கிறத விட வாஸ்தை வந்து அருமையாக கலந்து ஆலோசனை பண்ணி தீர்க்கமாக இடத்த ஆராய்ச்சி பண்ணணும். இடத்த ஆராய்ச்சி பண்ணி முடிச்சுட்டு தான் கட்டலாமா வேண்டாமாங்கிறதே நம்ம கொண்டு வர முடியுங்க. அதே மாதிரி இழுத்த மாதிரி கட்டிட்டோம்னா அதில் வந்து இங்கே துர்மரணங்கள் நிகழ்வுக்கு கூட வாய்ப்புகள் உள்ளன.